Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி பனிரெண்டு அதுதான் பார்க்க போகிறோம். அதற்கான விளக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில சொற்கள் கொடுக்கப்படும் உங்களுக்கு. அந்த சொற்களில் ஒரே ஒரு சொல் மட்டும் வேறுபட்ட சொல்லாக இருக்கும், மற்ற சொற்கள் ஒரே தன்மையை கொண்டவையாக இருக்கும். அந்த வேறுபட்ட சொல்லை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல் விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும், விடைகள் இறுதியில் கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். வாங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி பனிரெண்டு பார்க்கலாம் நண்பர்களே.
நண்பர்களே, இன்று நாம் பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி பனிரெண்டு அதற்குரிய வினாச்சொற்களை பார்க்கலாம். அந்த வகையில் முதலாவதான வினாச்சொற்கள் தேர், யானை, சிங்கம், குதிரை, காலாட்படை. இங்கு ஐந்து சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் நான்கு சொற்கள் ஒரே தன்மையை கொண்டவை. ஒரு சொல் மட்டும் மாறுபட்ட சொல். அந்த மாறுபட்ட சொல் தான் விடையாக அமையக்கூடியது. விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் அச்சம், நாணம், மச்சம், மடம், பயிர்ப்பு. இந்த ஐந்து சொற்களில் ஒரு சொல் மட்டும் மாறுபட்டு உள்ளது. அந்த சொல்லை கண்டுபிடியுங்கள். அதுதான் விடையாக அமையக்கூடிய சொல். விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். மற்ற நான்கு சொற்கள் ஒரே தன்மையை கொண்டவை. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் ஆயிரம், இரண்டாயிரம், நூறு, மூவாயிரம். இங்கு நான்கு சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. மூன்று சொற்கள் ஒரே தன்மையில் அடங்கும். ஒரு சொல் மட்டும் மாறுபட்ட சொல். மாறுபட்ட சொல்லை கண்டுபிடியுங்கள். கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் நீங்கள் கண்டுபிடித்த விடையினை ஒப்பிட்டு பாருங்கள். சரிதானா என்பதனை சரிபார்த்து கொள்ளுங்கள். பகுதி பனிரெண்டு பொருந்தாத சொல்லை கண்டறிக. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் கடல், குளம், பரி, ஏரி. இந்த நான்கு சொற்களில் மூன்று சொற்கள் ஒரே தன்மையில் அடங்கக்கூடிய சொற்கள். ஆனால் ஒரு சொல் மட்டும் மற்ற மூன்று சொற்களிலிருந்தும் வேறுபட்டு உள்ளது. அந்த வேறுபட்ட சொல்தான் விடையாக அமையக்கூடியது. அதனை கண்டுபிடியுங்கள்.
அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் பெயர், வினை, செயல், இடை, உரி. இங்கு ஐந்து சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒரு சொல் மட்டும் வேறுபட்டு காணப்படுகிறது. மற்ற நான்கு சொற்கள் ஒரே தன்மையை கொண்டவை, அதாவது ஒரே தன்மையில் அடங்கக்கூடிய சொற்கள். அந்த வேறுபட்ட சொல்லை கண்டுபிடியுங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. பகுதி பனிரெண்டு, பொருந்தாத சொல்லை கண்டறிக. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் ரிக், யசூர், வெற்றி, சாமம், அதர்வணம். இந்த ஐந்து சொற்களில் நான்கு சொற்கள் ஒரே தன்மையில் அடங்கக்கூடிய சொற்கள். மாறுபட்ட சொல் ஒரே ஒரு சொல் உள்ளது. அந்த ஒரு மாறுபட்ட சொல்லை கண்டுபிடியுங்கள். விடைகள்
உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை சரிபார்த்துக் கொள்ளுங்கள்.
நண்பர்களே, இதுவரையில் நாம் பொருந்தாத சொல்லை கண்டறிக அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை ஒப்பிட்டு பார்த்து சரிதானா என்பதனை சரிபார்த்து கொள்ளுங்கள். விடைகள் உங்களுக்கு இப்பொழுது கொடுக்கப்படுகிறது. அதனை சரிபார்த்து கொள்ளவும்.
நண்பர்களே, பகுதி பனிரெண்டு பொருந்தாத சொல்லை கண்டறிக. அதற்குரிய விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் முதலாவதாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் தேர், யானை, சிங்கம், குதிரை, காலாட்படை. இந்த ஐந்து சொற்களில் தேர், யானை, குதிரை, காலாட்படை இந்த நான்கு சொற்களும் நால்வகை படைகளை குறிக்கக்கூடிய சொற்கள். ஆனால் சிங்கம் என்ற சொல் இவற்றிலிருந்து மாறுபட்ட சொல், அதுதான் விடை.
அச்சம், நாணம், மச்சம், மடம், பயிர்ப்பு. இந்த ஐந்து சொற்களில் அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு இந்த நான்கு சொற்களும் நால்வகை குணங்களில் அடங்கக்கூடிய சொற்கள். ஆனால் மச்சம் என்ற சொல் மற்ற நான்கு சொற்களிலிருந்தும் வேறுபட்டு நிற்கிறது. எனவே இங்கு விடையாக அமையக்கூடிய சொல் மச்சம். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் ஆயிரம், இரண்டாயிரம், நூறு, மூவாயிரம். இந்த நான்கு சொற்களில் ஆயிரம், இரண்டாயிரம், மூவாயிரம் என்ற மூன்று சொற்களும் ஆயிரத்தின் மடங்குகளாக உள்ளன. ஆனால் நூறு என்பது இவற்றிலிருந்து மாறுபட்டு உள்ளது. எனவே இங்கு விடையாக அமையக்கூடிய சொல் நூறு என்பது ஆகும்.
பகுதி பனிரெண்டு பொருந்தாத சொல்லை கண்டறிக. அதற்கான நாம் பார்த்த அடுத்த வினாச்சொற்கள் கடல், குளம், பரி, ஏரி. இந்த நான்கு சொற்களில் கடல், குளம், ஏரி இந்த மூன்று சொற்களும் நீர்நிலைகளை குறிக்கக்கூடிய சொற்கள். ஆனால் பரி என்பது குதிரையை குறிக்கக்கூடிய சொல். எனவே இங்கு வேறுபட்ட சொல் பரி என்பதாகும். பரி என்பது இங்கு விடையாக அமையக்கூடிய சொல். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் பெயர், வினை, செயல், இடை, உரி. இந்த ஐந்து சொற்களில் பெயர், வினை, இடை, உரி இந்த நான்கு சொற்களும் நால்வகை சொல் என்ற ஒரே தன்மையில் அடங்கக்கூடிய சொற்கள். ஆனால் செயல் என்பது மற்ற நான்கு சொற்களிலிருந்தும் மாறுபட்டு உள்ளது. எனவே இங்கு செயல் என்பது விடையாக அமையக்கூடியது. பகுதி பனிரெண்டு பொருந்தாத சொல்லை கண்டறிக. அதற்குரிய இறுதியாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் ரிக், யசூர், வெற்றி, சாமம், அதர்வணம். இந்த ஐந்து சொற்களில் ரிக், யசூர், சாமம், அதர்வணம் என்ற நான்கு சொற்களும் நால்வகை வேதங்கள் என்ற ஒரே தன்மையில் அடங்கக்கூடியவை. ஆனால் வெற்றி என்பது மற்ற நான்கு சொற்களிலிருந்தும் வேறுபட்டு நிற்கிறது. எனவே வெற்றி என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடையை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் சரிபார்த்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இன்று நாம் பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி பனிரெண்டு அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். பிறகு ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளையும் பார்த்தோம். மிகவும் எளிமையானதாக இருந்திருக்கும். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்திருப்பீர்கள். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.